கோவை தொகுதி பாஜகவிற்கு வாக்களிக்க கோரி ஜிபே மூலம் பணப்பட்டுவாடா செய்யப்படுவதாக தேர்தல் ஆணையத்தில் திமுக புகார் அளித்துள்ளது.
கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் முடிந்த பிறகும் தொலைபேசி வாயிலாக வாக்காளர்களிடம் பேசி வாக்கு கேட்டு வருவதாக புகார் எழுந்துள்ளது. அது மட்டுமன்றி ஜிபே மூலம் வாக்காளர்களுக்கு அண்ணாமலை பணப்பட்டுவாடா செய்வதாகவும் திமுக சார்பில் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அவிநாசி சாலையில் உள்ள அலுவலகத்தில் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்கியிருந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக வாக்காளர்களிடம் செல்போனில் பேசி அவர்களுக்கு ஜிபே மூலம் பணப்பட்டுவாடா செய்து வருவதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னையைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ், கிருஷ்ணகுமார், கரூரைச் சேர்ந்த அண்ணாமலையின் மைத்துனர் சிவக்குமார் பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டு வருவதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
கோயம்புத்தூரிலே திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய ஆதரவாளர்களின் மூலமாக அவினாசி சாலையில் உள்ள அரவிந்த் மருத்துவமனைக்கு அருகே ஒரு அலுவலகத்தை வைத்திருக்கிறார்கள். அதை பாஜகவுடைய தேர்தல் அலுவலகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அலுவலகத்திலிருந்து அந்த தொகுதிக்கு சம்பந்தப்படாத வெளியாட்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அங்கிருந்து கொண்டு எல்லோருக்கும் ஜிபே மூலமாக ஓட்டுக்காக பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தர் 4 கோடி ரூபாயோடு பிடிபட்டார். அவருக்கும் திரு நயினார் நாகேந்திரனுக்கும் என்ன சம்பந்தம் என்று வெளியில் தெரிஞ்சுது. இப்போ பிடிபட்ட பணமெல்லாம் எங்கிருந்து பிடிபட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பாஜகவை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து தான் பிடிபட்டிருக்கு தமிழ்நாட்டில். அதே போல் அதிமுகவிலிருந்தும் பள்ளிக்கரணையிலிருந்து ஒரு 2,80,000 2 கோடி 80 லட்சம் ரூபாய் பிடிபட்டிருக்கிறது. இப்படி தொடர்ந்து எதிர்கட்சிகள் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு வசதியாக திமுக மீது பழி போட்டு தப்பிக்க முயற்சி செய்கிறார்கள்.
பாஜகவினரின் பணப்பட்டுவாடாவை தடுத்து நிறுத்தி கோவை தொகுதிக்கு சம்பந்தமில்லாதவர்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் திமுக வலியுறுத்தியுள்ளது. ஏற்கனவே பிரச்சார விதிமீறல் தொடர்பாக அண்ணாமலை மீது வழக்கு பதியப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.